ஸ்னேகா இருந்துக்கிட்டு சிந்துக்கும் சிவாவுக்கும் கல்யாணம் ஆனதை ரத்து பண்ண சொல்கிறாங்க. இதை பற்றி நாளைக்கு கோர்ட்டில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜு சொல்கிறாங்க. இங்கே சிந்து இருந்துக்கிட்டு சிவா கிட்ட, இங்கே பாருங்க டாக்டரே, உங்களுக்கு தண்டனை கொடுத்தா என்னால் ஏற்றுக்கவே முடியாது. அந்த குற்ற உணர்ச்சினாலே நான் உயிரோட இருக்க மாட்டேன் டாக்டரே, அப்படி ஏதாவது நடந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு சிவா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க சிந்து. என்ன சிந்து முட்டாள் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன், என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்கிறேன்ல, ஆனால் நீ கல்யாணத்தை கேன்சல் பண்ணுறதுக்கு மட்டும் சம்மதிக்கவே சம்மதிக்காத அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சிவா வந்து சிந்து கிட்ட சொல்கிறாங்க. உடனே சிந்து முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் ஸ்னேகா சிந்து கிட்ட வந்துட்டு, இப்போ கூட ஒன்றும் இல்லை சிந்து, நீ ஒரு முடிவு எடுத்தால் போதும், என்ன முடிவு எடுக்க போற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன சிந்து, சிவாவை உன் வாழ்க்கையிலேருந்து விலக்கு விலக்கணும், அதுக்கு நீ சிவாவை டிவோர்ஸ் பண்ணணும், அப்படி ஒரு முடிவு எடுத்தேன்னு நினச்சிக்கோ, நான் சிவா மேலே போட்டிருக்க கேஸை வாபஸ் வாங்கிடுறேன், இப்போ நீ தான் பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சிந்து இருந்துக்கிட்டு, என்ன ஸ்னேகா மனசார நீ டாக்டரை விரும்புனேன்னு சொல்கிற, அப்படி இருக்கும்போது டாக்டர் மேலே இவ்வளோ பெரிய பழியை போட உனக்கு எப்படி தான் மனசு வந்துச்சு, டாக்டருக்கு தண்டனை வாங்கி கொடுக்குறதுல உனக்கு என்ன அவ்வளோ சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஸ்னேகா இருந்துட்டு, இங்கே பாரு, நீ கொடுக்குற லெக்சர்லாம் நான் கேட்கறதுக்காக வரல, உன்கிட்ட முடிவை தான் கேட்டேன், அப்புறம் நீ அதுக்கு பதில் சொல்லனா இரு, நான் நாளைக்கு கோர்ட்டில் பார்த்துக்கிறேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு சி ஸ்னேகா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சிந்து இருந்துக்கிட்டு, இப்போ நான் என்ன பண்ணணும், டாக்டரை டிவோர்ஸ் பண்ணணும் அவ்வளவு தானே, அப்படி டிவோர்ஸ் பண்ணால் நீ கேஸை வாபஸ் வாங்கிடுவல அப்படின்னு சொல்லிட்டு சிந்து கேட்குறாங்க. உடனே சிவாவோட அம்மாவும் அந்த இடத்துக்கு வந்துட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. இப்போனாச்சும் நல்ல முடிவா எடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் டாக்டரை டிவோர்ஸ் பண்ணுறதுக்கு சம்மதிக்கிறேன், எங்கே சைன் போடணும்னு சொல்லி இப்போவே போடுறேன், அப் ஆனால் நீ வந்து சிவ சிவா டாக்டர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்ததை வாபஸ் வாங்கிட்டு வா, நான் வந்து சைன் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது எப்படி நீ பேச்சை மாற்றி மாட்டேன் பேச மாட்டேன்னு என்ன நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் பேச்சை மாற்ற மாட்டேன், நீயும் பேச்சை மாற்றி பேசுவான்னு என்ன நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிந்துவும் கேட்குறாங்க. தயவு செஞ்சு நீ வந்து முதல்ல சிவா மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிட்டு வா, நான் அப்புறம் வந்து சிவாவை டிவோர்ஸ் பண்ணுறதுக்கு சைன் போடுறேன் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.